எதுக்காக சார் இலக்கியம் பேசுறது, எதுக்காக கதைகள் பேசுறது? நீங்கள் ரொம்ப புரியிற மாதிரி சொல்கிறதுனா, வீட்டில் அம்மா கூப்பிட்டு கீழே பால்காரன் வந்திருப்பான், ஏய் போய் இங்கே பால் வாங்கிட்டு வாமான்னு பொண்ணை சொல்லும் அந்த அம்மா. எந்த வீட்லையாவது பொம்பளை பிள்ளை டக்குன்னு ஓடி போய் பால் வாங்கிட்டு வந்துருமா? அட போம்மா உனக்கு இதே வேலை அப்படிங்கும். அம்மா கேட்டு, ஏய் போம்மா பால்காரர் போயிடுவார் சீக்கிரம் போ அப்படின்ன உடனே என்ன செய்வான் அந்த பொம்பளை பிள்ளை போய் பாத்திரத்தை நல்லா கழுவி ஓரத்துல எல்லாம் அழுக்கு இல்லாமல் பண்ணி எடுத்துட்டு பால் வாங்கும் அந்த குழந்தை. இல்லை அப்படி தானே? ஏன் ஏன்னா அதுக்கு தெரியும், அழுக்குள்ள பாத்திரத்தில் பால் வாங்கினோம்னா பால் கெட்டு போயிரும்னு அந்த குழந்தைக்கு தெரியும். எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், மனிதனின் மனங்களும் அப்படிப்பட்டதுதான். கதை என்னும் அறத்தின் மூலம் எந்த பாத்திரம் சுத்தம் செய்யப்படுகிறதோ அந்த பாத்திரத்தில் வாங்குகிற பால் கெடாதது போல உனக்குள் இருக்கிற அதிகாரம், புகழ், பணம், செல்வாக்கு போன்ற எல்லாம் கெடாமல் இருக்க வேண்டும் என்றால் மனம் அறத்தால் உருவாக்கப்பட வேண்டும் என்பதை கதைகள் அளவுக்கு சொல்வதற்கு எதுவும் இல்லை என்று நீங்கள் மனசில் வச்சுக்கணும். அப்ப கதை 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 கவிதைங்கிறதே என் பார்வையில் மனித மனங்களை சுத்தப்படுத்துகிற அற்புதமான செயல் என்பதை புரிஞ்சுக்கணும். தயவுசெய்து எனக்கு இந்த கடவுள் கருணையும் அன்புதான் என்பதை எனக்கு அடிப்படையிலேயே ஒரு நம்பிக்கை உண்டு நண்பர்களே. எனக்கு எப்பவுமே மனிதன் ரொம்ப நல்லவன் என் பார்வையில். மனிதன் மட்டும் கெட்டவனாக இருந்து விட்டால் நான் இங்கே பேச முடியாது, நீங்கள் கேட்க முடியாது. நீங்கள் பத்திரிகையில் வர செய்தியை வச்சுக்கிட்டு மனிதன் என்பவன் மோசமானவன் முடிக்கலாம் போயிடாதீங்க. நிஜமாகவே சொல்கிறேன், மனிதன் அடிப்படையில் நல்லவன். அது மட்டுமல்ல, அவன் மனம் அறத்தால் கட்டப்பட்டது. எது நியாய தர்மம் என்று மனிதனுக்கு இயல்பாகவே தெரியும். எனக்கு இது எனக்கு ரொம்ப வலிமையாக சொன்ன ஒரு கதை ஒன்று சொல்கிறேன் உங்களுக்கு. நான் ரொம்ப ரொம்ப எனக்கு பிடித்த கதை அந்த கதை. தமிழில் யார் சிறுகதை குறித்து எழுதினாலும், தமிழ் சிறுகதையின் வரலாறை யார் எழுதினாலும், அது பாவாணர் எழுதினாலும் சரி, தமிழ்ச்செல்வன் எழுதினாலும் சரி, சுந்தர ராமசாமி எழுதினாலும், யார் எழுதினாலும் சரி, இந்த கதையை விட்டுட்டு போகவே முடியாது. நான் இந்த கதையை ஒரு முறை என்ன செய்ய என் பேரன்கிட்ட சொன்னேன். என் பேரன் வந்து கதை கேட்பான் வந்து என்கிட்ட. இப்போ நம்ம வீடுகளில் பிள்ளைங்க ஸ்கூல்லேருந்து வந்தாங்கன்னா, நீ கவனத்தில் பார்த்தீங்கன்னா ஸ்கூல்லேருந்து வருவாங்க. வந்த உடனே அந்த அம்மா சொல்லும், தம்பி பையெல்லாம் வச்சுட்டு இந்த பாலை குடுறா அப்படிங்கும். சொன்ன உடனே அவன் பாலை குடிச்சிட்டு அப்படிம்பான். அவனுக்கு தெரியும் அடுத்த ஹோம்ஒர்க் எழுத சொல்லுவாங்க, அவனுக்கு தெரியும் இல்லை தெரியும். என் பேரன்ட்ட கதை சொல்லட்டுமாடா அப்படின்னு சொல்லு, ஆனால் சொன்ன கதையை சொல்லாதே அப்படின்னா. பயலுக்கு எச்சரிக்கையாக இருக்கேன்னு அர்த்தம், சொன்ன கதையை சொல்லாதேன்னா. நான் கொஞ்சம் யோசனை பண்ணிட்டு எனக்கு இது மாதிரி பேசும்போது வந்து சில சந்தேகங்களை என்னை தீர்த்துக்கிறதுக்கான டெஸ்ட் பீஸ் அவன் தான் எப்போவுமே சொன்னேன். சார் அவனுக்கு ஒரு கதை சொல்கிறேன்னான்னு சொல்லிட்டு நல்லா கவனிங்க, அந்த கதையோட கிளைமேக்ஸை நான் கட் பண்ணேன்.
கதையோட கிளைமேக்ஸை நான் கட் பண்ணேன். எனக்கு ஒரு அனுபவம் உண்டு. இப்போ தேவி பாரதி நீர்வழி போடும்போது சாகித்ய அகாடமி விருது வாங்கியிருக்கார். யாரா படிச்சுக்கலாம் அந்த நாவலு? புத்தக திருவிழா அது. நான் அதெல்லாம் பற்றி பேசலை, நேராக பேச ஆரம்பிச்சிட்டேன். நீர்வழி போடும் நாவல் சாகித்ய அகாடமி விருது வாங்கின தேவி பாரதியுடைய நூல் யாரா படிச்சவங்க கைதுக்குங்க. சரி, வாங்கி படிச்சிருங்க, அவ்வளோதான் சொல்லலாம், படிச்சிருங்க. ஏன்னா தமிழில் ஒரு பெரிய குற்றச்சாட்டு எப்பவுமே உண்டு. ஏன் தமிழ் புனிதங்கள் தமிழ் வாழ்க்கையில் மீண்டும் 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 இங்கே சில விஷயங்களே பேசப்படுது? ஆனால் அதை உடச்சி பேச முடியாமல் தடுமாறுறேன். உயர் ஜாதி கல்ச்சர் இருக்குல்ல, உயர் சாதியினுடைய பண்பாடுகள் தமிழ் புதினங்களில் பேசப்படுகிற அளவுக்கு அடித்தட்டு மக்களின் வாழ்க்கை ஏன் பேசப்படவில்லை என்ற கேள்வி நிறைய இடங்களில் உண்டு. அதுக்கு ஒரு நியாயமான பதிலும் உண்டு. என்ன பதில் அப்படின்னா, எழுதுகிற அளவுக்கு யாருக்கு மொழி தெரிந்ததோ, எழுதுகிற அளவுக்கு எவனுக்கு தெரிந்ததோ அவன் அவன் வாழ்க்கை எழுதிட்டு போயிட்டான். மற்ற மக்களுக்கு எழுத்து படிப்பு இல்லை, அதனால் எழுதாமல் இருந்தாங்க. இப்போதான் சமீபத்தில் சுளுந்தியில் ஆரம்பித்து நீர்வழிப்பொடு மாதிரி இன்னும் பல விஷயங்களை சொல்லலாம். எல்லாம் அடித்தட்டு மக்களின் வாழ்க்கை எழுதப்படுது. நீங்கள் நாவித சமூகத்தின் வாழ்க்கையை மிக மிக அற்புதமாக நீர்வழிப்படும்ல தேவிபாரதி எழுதியிருக்கார். நான் ஒரு கதையை நிறைய மேடைகளை சொல்லுவேன். தேவி பாரதியோட ஒரு கதையை, அது பெரிய காமெடி, வெங்கடேசன் மாதிரி கதை சொல்லிகள் தெரிஞ்சுக்கணும். அந்த கதையை நான் கட் பண்ணி சொல்லுவேன், கிளைமேக்ஸை கட் பண்ணி. என்ன ஆகி போச்சு தமிழ்நாட்டில்னா, நான் சொன்னதை கேட்டு கேட்டு பல பேர் அதுதான் கதையை நம்பி அவங்களும் அதை மட்டுமே சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் உண்மையாகவே தேவி பாரதி கதையை வேறு மாதிரி முடிச்சிருப்பார். அதை நான் அப்புறம் சொல்கிறேன் உங்களுக்கு. அந்த கதை நான் சொல்லியிருக்கேன் உங்களுக்கு, காந்தி பற்றிய கதை. இன்னொரு விஷயத்தையும் நான் பதிவு பண்ண விரும்புகிறேன். திருவாரூர் புத்தக திருவிழாவில் எனக்கு தெரிந்து இந்திய புனைகதை உலகில், தமிழ் புனைகதை உலகில் காந்தி அளவுக்கு கதையானவர்கள் வேறு யாருமே இல்லை. தமிழ்நாட்டின் வாழ்க்கையை வடிவமைத்ததில் பெரியார் மிகப்பெரிய பங்காற்றி இருக்கிறார். அது தனியாக பேசலாம். ஆனால் பெரியார் கட்டுரையான அளவுக்கு புனைவாகவில்லை என்பதை நீ மறந்துடக்கூடாது. புனைவாகல பெரியார், அல்லது வேறு யார் வேணாலும் எடுத்து, காமராசர் புனைவாகல அதிகமா, பட்டேல் புனைவாகல. ஆனால் எனக்கு தெரிஞ்சு காந்தி தான் இந்தியாவில் புனைவான மிக பெரும் தலைவர். காந்தி பற்றிய கதைகள் தமிழ்ல தனியாகவே நீங்க பேசலாம், அவ்வளவு கதை வச்சிருக்கிறார் காந்தி பற்றி. அதுல ஒரு கதை தான் தேவி பாரதியோட கதை. அந்த தேவி பாரதி கதையை நான் கிளைமாக்ஸை கட் பண்ணி சொல்லுவேன். அதே மாதிரி என் பேரங்கிட்ட இந்த கதையை நான் கட் பண்ணி சொன்னேன் சார். அறம்ங்கிறது நாம் தொடக்கத்தை சொன்ன நினைவூட்டுற அறம் என்பது, நியாயம் என்பது, நல்லது என்பது, அன்பு என்பது மனிதனுடைய அடிப்படைன்னு சொன்னல. நான் கண்டுபிடிச்ச இடம் அந்த இடம் தான். என் பேர் எனக்கு அதை சொல்கிறேன், சொல்லு தாத்தா அப்படின்ட்டான். நான் சொன்னேன், டேய் இது ஒரு சின்ன கதைடா, திருச்சி ரயில்வே ஸ்டேஷனில் புறப்பட்டு கதை கும்பகோணத்தோட முடிஞ்சிரும்டா ட்ரெயினில் அப்படின்னு. இந்த ரெண்டு ஊரும் அவனுக்கு தெரிஞ்ச ஊர்.
எங்கள் சொந்தக்காரங்க இருக்கிற ஊர் ரெண்டுமே. அந்த கதையில் என்ன செய்யிருப்பார் ஜானகிராமன், ஒரு குடும்பம் வந்து ட்ரெயினில் உட்காரும், பேசஞ்சர் ட்ரெயினில். கதையை நான் சுருக்கமாக சொல்கிறேன், வேற ஒன்று சொல்லணும். ஏறி உட்காரும்போது அந்த பையன், சின்ன பையன் ஒருத்தன், அவங்க அப்பா கிட்ட, எப்பா ஆரஞ்சு பழம் வாங்கி கொடுப்பா அப்படிம்பா. இர்றா வாங்கி தரேன் அப்படிம்பார். எப்பா நான் கோயம்புத்தூர்லேயே கேட்டப்பா, மாமா வாங்கி தரேன் வாங்கி தரேன்னு சொல்லி ஏமாத்திருச்சுப்பா அப்படிம்பா அந்த பையன். இர்றா வாங்கி தரேன் அப்படிம்பார். இவன் கேட்பான், ஏப்பா ஏப்பா மாமா என்னை ஏமாத்தினாரு அப்படிம்பா. இந்த பெரியவங்கள குழந்தைங்க குறை சொல்லும்போது நம்ம சேர்ந்து ஆமாம் ஆமாம் உங்கள் மாமா ஒரு தரித்திரம் பிடிச்ச பையடா அப்படின்னு சொல்லிட்டோம்னா அந்த குழந்தை உருப்பட மாட்டான். நம்ம சொல்லக்கூடாது, ஏதோ வேலையாக இருந்திருப்பாரா என்று இவன் மாமனை காப்பாற்றுவான். வாங்கி கொடுத்துருவான், சார் மெயின் கடைக்கு வாங்கப்பா வாங்கி கொடுத்துருவான். அந்த குழந்தை கையில் ஆரஞ்சு பழத்தை வச்சுருப்பான். இந்த நேரத்தில் ஒரு பொம்பளை பிள்ளையும் ஒரு அம்மாவும் ட்ரெயினில் ஏறுவாங்க. பார்த்தா வித்தியாசமாக இருக்கும். ஏன்னா இந்த குழந்தை, பெண் குழந்தை பயங்கர ஏழை பொண்ணாக தெரியும். நீங்கள் அந்த காலத்தில் ஒரு பொம்பளை பிள்ளைலாம் சீட்டியில் பாவாடை கட்டும். நீங்கள் இப்போ கேள்விப்பட்டிருப்பீங்க, ஒரு மொஃபத்தலாரோட துணி அது. பூவெல்லாம் பெரிய பெரிய பூவாக போட்டிருப்பாங்க. அதில் பாவாடை போட்டு சட்டை போட்டுக்கிட்டு அந்த குழந்தை வந்து கையில் ஒரு சுருட்டி துணி ஒன்று வச்சுருக்கும். என்ன துணி எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த துணி அது மாதிரியே இன்னொரு ட்ரெஸ்ஸை வந்து துரிச்சு வச்சுருக்கும் அந்த குழந்தை. இப்போது ட்ரெயினில் ஏறும். இந்த அம்மா வைர நெக்லஸ்ஸு வைர நட்டியெல்லாம் போட்டுக்கிட்டு ரொம்ப ஆடம்பரமான உடையோடு இந்த மாதிரி ஏறுவாங்க. இப்போ பார்க்குறதுக்கு இந்த அம்மாவும் குழந்தைக்கு சம்மந்தம் இல்லைன்னு எல்லாருக்குமே தெரியும். ஏறி உட்காருவாங்க. ட்ரெயினில் எப்போ நல்லா பேசுவாங்க தெரியுமா உங்களுக்கு? ட்ரெயினில் பேசுவாங்க, யாரும் பஸ்ஸில் பேச மாட்டாங்க. பஸ்ஸில் யாரும் பேசுறது இல்லை. ட்ரெயினில் ஏறணும்னு ஏன் பேசுகிறாங்கன்னு நினைக்கிறீங்க? ஏன்னா ட்ரெயினில் மட்டும்தான் மனுஷன் கண்ணோடு கண் பார்க்குது. புரியுதா உங்களுக்கு? எங்கே கண்ணோடு கண் பார்க்குதோ அங்கே தான் பேசுவோம். உடனே மெல்ல பேச ஆரம்பிச்சிடும். அம்மா எங்கம்மா போகிறீங்க அப்படின்னு ஐயா கேட்பார், பையனோட அப்பா. நாங்கள் வந்து மயிலாடுதுறை போகிறோங்க அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. அப்படியா, மயிலாடுதுறை போயிங்க அப்படிம்பாரு. இல்லை, மயிலாடுதுறை போய் எங்கள் சொந்தக்காரர் கல்கத்தா போகிறாரு, அவரோட அந்த பிள்ளைய நான் ஏற்றி விடணும், அதுக்கு தான் நான் போயிட்டுருக்கேன்னு இந்த மாதிரி சொல்லுவாங்க. என்னங்க விஷயம் பாரு. இல்லைங்க, எங்கள் ஊருக்காரர் ஒருத்தர் ஜட்ஜு வந்து கல்கத்தாவுக்கு ப்ரொமோஷனில் போயிட்டாரு, அவர் வீட்டில் வேலை செய்கிறதுக்கு பிள்ளை இல்லைன்ட்டு கேட்டார். சரி, இந்த பிள்ளை எங்கள் வீட்டில் வேலை செஞ்சுது, இதை அனுப்பிச்சோம் அப்படிம்பார். இன்னும் இந்த துருண்டு பச்சை மண்ணை வேலைக்கு அனுப்புறீங்களா, ஏம்மா உனக்கு என்னம்மா வேலை தெரியும் அப்படின்னு கேட்பார். அந்த பொண்ணு சொல்லுவா பாருங்க பதில் அதுக்கு, எனக்கு வந்து குழந்தைய துளியில் போட்டு ஆட தெரியும், தண்ணி இறைக்க தெரியும், பாத்திரம் கழுவ தெரியும், பால் காய்ச்ச தெரியும், தோசை ஊற்றிடுவேன், இன்னும் வரிசையாக வேலையாக சொல்லுவா சார் பொண்ணு. இதை கேட்டுக்கிட்டு இருக்கணும் கண்ணே கலங்கும். பச்சை மண் இவ்வளோ வேலை செய்தாடா கடவுளே நினச்சிக்கிட்டு இருக்கும்போது ட்ரெயின் மூவ் ஆகும். இப்போ இந்த ஐயாவுக்கு இந்த பொண்ணு மேலே பரிதாபமாக இருக்கும். ட்ரெயின் மெல்ல நகர்ந்து போய் தஞ்சாவூரில் நிற்கும். அற்புதமான கதை இந்த கதை. நிற்கும். நின்ன உடனே இவர் என்ன செய்வார், அந்த அம்மா கிட்ட, அம்மா நான் என் பயலுக்கு உப்புமா வாங்கி தர போகிறேன், தஞ்சாவூர் ஸ்டேஷனில் உப்புமா விற்றாங்க தெரியுமா உங்களுக்கு, இன்றைக்கி அதே உப்புமா தான் விற்றுட்ருக்காங்க, அதை விட்டுருங்க, இறங்கி போய் உப்புமா வாங்கி தர போகிறேன், இந்த பொண்ணையை அனுப்புங்கம்மா நான் வாங்கி தரேன் அப்படிம்பார்.
எல்லாம் வேணாங்கய்யா அப்படின்னு சொல்லுவாங்க இந்த அம்மா. ஏம்மா என்னம்மா என் பொண்ணு மாதிரிம்மா அது. கூப்பிட்டு போய் ஸ்டேஷனில் உப்புமா வாங்குவார். வாங்கி நல்லா பாருங்கள், இந்த குழந்தை எப்போ பையன் இவர் மகன் ஒரு ஸ்பூன் எடுத்து சூடாக வாயில் போட்டுருவான். போட்டால் நாக்கு அப்படியே கொதிச்சான்னு தவிச்சு போயிடுவான் புள்ள. இவர் தண்ணி பிடிக்கிறதுக்கு ஸ்டேஷனில் அங்கே ஓடும்போது இந்த பொம்பளை புள்ள என்ன பண்ணிடுவா, ஒரு ஸ்பூன் ஜீனி எடுத்து அந்த பொண்ணு வாயில அந்த பைய வாயில போடுவா, சூடு நின்றும். இவருக்கு சுரீருக்கும் வாயில வர்ற சூடு அடங்கிறதுக்கு உங்க ஜீனி போட்டால் போதுங்கிறது நம்மளை விட அந்த பிள்ளைக்கு தெரிஞ்சிருக்கே என்று இந்த பிள்ளை மேலே மரியாதை கூட போயிடும் இவருக்கு. இப்போ ரொம்ப சந்தோஷப்பட்டு அந்த குழந்தைக்கு உப்புமா வாங்கி கொடுத்து ஏற்றிட்டு போவார். ஏற்றிட்டு போய் ட்ரெயின் உட்காந்துருவாங்க. கதை அப்படி இப்படி கொஞ்சம் ஓடிட்டு இருக்கும். ட்ரெயின் மூவ் ஆகி இப்போ கும்பகோணத்துல ட்ரெயின் நிற்கும். நான் அந்த கதையை என் பேரன்னு சொல்லிட்டு இருக்கேன், நீங்கள் மறந்துடக்கூடாது. இப்போது இறங்கின உடனே சரிங்க ஐயா போயிட்டு வரட்டுங்களா, போயிட்டு வரீங்களா என்று உங்களாம் விடைபெறுவாங்க. இந்த இடத்துல கதையை கட் பண்ணிவிட்டு நான் அப்போ அந்த ஐயா இறங்கி கும்பகோணம் பிளாட்ஃபாரத்தில் வீட்டுக்கு போகிறாரா என்று சொன்னேன் சார். நல்லா கவனிங்க. என் பேரை என்ன கேட்டான், ஏன் தாத்தா அந்த ஆரஞ்சு பழத்தை அந்த அண்ணன் அந்த அக்காவை கொடுக்கலையான்னு கேட்டான். அந்த ஆரஞ்சு பழத்தை அந்த அண்ணன் அந்த அக்காவுக்கு கொடுக்கலையான்னு கேட்டான். நான் உண்மையாகவே என் பேரனை கட்டி பிடிச்சிக்கிட்டேன். ஏன் தெரியுமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறில் இந்த கதை எழுதிய ஜானகிராமன் அந்த கதையோட கிளைமேக்ஸில் இறங்கி ஸ்டேஷனில் போன உடனே அந்த பையன் கேட்பான், அப்பா இந்த ஆரஞ்சு பழத்தை அக்காட்ட கொடுத்துடலாம்ப்பா என்று சொன்ன உடனே வாடா தம்பி கொடுத்துடலாம் என்று கொண்டு போய் அந்த ஆரஞ்சு பழத்தை கொடுத்த பிறகு ஜானகிராமன் ரெண்டே ரெண்டு வரி தான் எழுதியிருப்பார். அப் முன்னாடி நடத்தி கூட்டிகிட்டு போன அப்பா அந்த குழந்தையை நெஞ்சார தழுவி தூக்கிக்கிட்டு போவான். கதை புரியுதா உங்களுக்கு? என் கேள்வி இப்போ ஐம்பத்தாறில் ஜானகிராமன் எழுதின கிளைமேக்ஸை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஜானகிராமன்கிற பேரே தெரியாத என் பேரன் எப்படி சார் கிளைமேக்ஸை சரியாக சொன்னான்? எப்படி சார் சொன்னான்? கேள்வி உங்களுக்கு புரியுதா சார்? கேள்வி புரியுதா? எப்படி சொன்னான்? என்ன சார் அதுக்கு அர்த்தம்? என்ன அர்த்தம்? ஒரு மனித வேல்யூவை, மனிதனின் குணத்தை, அடிப்படையான விஷயங்களை எழுதும்போது ஒரு பெரும் எழுத்தாளர் உணர்ச்சியும் ஒரு குழந்தையின் உணர்ச்சியும் ஒன்றாக இருந்தது என்பதை நீங்கள் தயவு செய்து மனதில் வைக்கணும். அப்போ மனிதன் அடிப்படையில் நல்லவன், அடிப்படையில் நல்லவன். அவனை கெடுப்பதற்கான காரியங்கள் இந்தியா முழுதும் நடந்து கொண்டிருக்கிறது. அதான் பிரச்சனை. பல எதன் பேராலும் நடக்குது, எதன் பேராலும் நடக்குது. நீ யோசிச்சு பாரு நான் சொல்றத. அது மட்டும் இல்லை நண்பர்களே, இன்னொன்னு சொல்லிட்டு போறேன்.
தமிழ்ல ரொம்ப உயர்ந்த சிந்தனைன்னு சொல்றோம்ல, இப்ப நான் சொன்ன ஜானகிராமன் கதையினுடைய அந்த குழந்தையின் மனது இருக்குல்ல, குழந்தையின் மனது, அந்த மனதை யாராவது டிரைவ் பண்ணி ஒரு வரியில எழுதணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா, ஒரே வரியில அந்த குழந்தையோட மனசை எழுதணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னு வச்சுங்களேன், எனக்கு தெரிந்த சிறந்த வரி எல்லோரும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்றும் அறியேன் பராபரமே என்கிற தாயுமான சுவாமிகளின் பராபர கண்ணிதான் அந்த குழந்தையின் மனம் என்பதை நீ மனசில் வச்சுக்கணும். தாயுமானவருடைய பராபர கண் என்ன பேசுதோ அதை குழந்தையினுடைய மனசும் பேசுகிறது என்றால் இதுதான் இயல்பில், இதுதான் இயற்கை, இதுதான் சரி என்பதை புரிந்து கொண்டால், மீண்டும் சொல்லிவிட்டு போகிறேன், அடிப்படையில் பழத்தை குழந்தை விரும்பிச்சு, இங்க வாங்க, இப்போ பழத்தை குழந்தை விரும்பிச்சு பய, ஆனால் நம்ம விட கஷ்டப்படுற ஒரு குழந்தையை பார்த்த உடனே இந்த பழத்தை அது கொடுத்துடலாம்னு தோணுது இல்லை, அப்போ அந்த குழந்தை தோற்பதற்கு தயாராக இருக்கிறான் என்று பொருள். தோற்பதற்கு தயாராக இருக்கிற குழந்தைகளை எப்ப பார்த்தாலும் ஜெயிச்சிடணும் ஜெயிச்சிடணும் ஜெயிச்சிடணும்னு சொல்லி குழந்தைகளை மிஷினா மாத்திரம்ல, அது எப்படி நியாயம் என்பதை யோசிச்சு பாருங்க போறீங்க.